வணக்கம் உறவுகளே, தற்பொழுது எம்முடன் யாழ்ப்பாண மருத்துவமனையில் பணிபுரிந்து கொடுக்கிற டாக்டர் நாகநாதன் நாகநாதன் அவர்கள் எம்முடன் இணைந்திருக்கின்றார். கேட்பதற்கு எம்மிடம் பல கேள்விகள் இருக்கின்றன, சொல்வதற்கும் அவரிடம் பல பதில்கள் இருக்கின்றன. வாருங்கள், இந்த விடயம் மிக முக்கியமான விடயங்களாக பேசப்பட போகிறது. ஏன் அவர் அர்ச்சுனா ஆதரவு அளித்தார் என்பது தொடர்பாக பல்வேறுபட்ட விடயங்களை பேசப் போகிறோம். வாருங்கள். வணக்கம் டாக்டர்.
வணக்கம். இந்த அர்ச்சுனாண்ட விஷயம் ஆரம்பத்துல ஒரு திசையில போய் கொண்டிருந்தது, பிறகு அடுத்தடுத்ததா மாறி மாறிக்கொண்டு போய் இப்ப அந்த அர்ச்சுனாண்ட விஷயம் வந்து நூறு வீதம் தமிழரின் முகவரி என்ற ஒரு இதுக்குள்ள போயிட்டுது. அப்ப நாங்க இந்த இடத்துல நான் மருத்துவர் என்றதும் மருத்துவர் சங்கம் இப்படி ஒவ்வொரு விடயத்துக்குள்ளேயும் நான் உள்ளுக்க இருக்கிறேன் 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 என்று போகிறதை விட நான் தமிழன் என்கின்ற ஒரு முகவரி என்ற விடயத்துக்குள்ள நான் பார்க்க நான் கட்டாயம் அர்ச்சுனாவின்ற விஷயத்துல ஆதரவு கொடுத்துத்தான் ஆகணும் என்ற ஒரு இதுதான் இருக்குது. ஏனென்றால் இந்த முகவரிக்காகத்தான் நான் பல வருடங்களாக தேடிக்கொண்டிருந்த ஒரு விடயம் தான் இந்த முகவரி. இந்த முகவரி எங்களுக்கு இல்லாமல் போயிட்டது. நாங்கள் இப்பொழுது இந்த அர்ச்சுனாவின் இந்த சம்பவங்கள் எல்லாத்துக்கும் பிறகு இப்பொழுது எங்களுடையவர்கள் ஒரு பதினைந்து வருடத்துக்கு முந்தைய ஒரு முகவரிக்குள் சென்று கொண்டிருக்கின்றார்கள். மருத்துவ துறையில் மிக நல்ல மாற்றங்கள் நிறைய உருவாகி கொண்டிருக்கிறது. அப்படியான நிலைமையில இந்த விஷயத்துக்கு நான் நூறு வீதம் ஆதரவு கொடுக்க வேண்டிய தேவை இருக்குது. அப்ப இந்த இடத்துல இன்னொரு விஷயம் என்னண்டா, இந்த அர்ச்சுனாண்ட விஷயத்துல போய் கொண்டிருந்தது. ஆரம்பத்துல மருத்துவர்களோட சின்ன சின்ன ஒரு முரண்பாடுகள் ஏற்பட்டு விடயத்துல முரண்பாடு தீர்க்க போனது. இந்த இடத்துல சில தகவல்களில் கூட தவறு இருக்கிறது. அந்த தகவல்கள் அதாவது மருத்துவர்களுக்கு பத்து நாட்களுக்கு விடு விடுப்பு எடுக்கலாம், அதாவது லீவ் எடுக்கலாம் என்ற விடயங்களும், மற்றது அவர்கள் இருபது நாள் வேலை செய்துட்டு அந்த ஃபுல் ஆறு மணித்தியாலங்களை வேலை செய்து ஓவர் டைம் எடுக்கலாம் என்றும் அப்படியான தகவல்கள் எல்லாம் இங்க வந்து சில அரச சுற்று நிருபங்களில் தகவல் சுற்று நிருபங்கள் பூர்ணமாக விளங்க பணியால கூட இந்த த தகவல்கள் வந்து மக்களுக்கு தவறாக போயிருக்கு. அதே நேரம் நல்ல மருத்துவர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். அந்த மருத்துவர்களின் பெயர்கள் கன இடத்தில் களங்கப்பட்ட இந்த இடையில ஒரு மருத்துவர் வந்து இந்த தனக்கு கீழே உள்ள மருத்துவர்களும் அவர் மட்டத்துக்கு கீழே இருக்கிறவர்களும் அவருக்கு சமனான மட்டத்தில் மருத்துவர்களையும் அப்படியே பலிக்கடா ஆக்கி போட்டு போயிருக்கிறான். அப்ப இதுகளால மருத்துவர்களின் பேர் நியாயமா பாதிக்கப்படுது. அப்ப அப்படி பாதிக்கப்படுறது வந்து எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வேதனைக்குரிய விஷயம். ஏனென்றால் இங்க வந்து எங்களுடைய சமூகம் தமிழ் சமூகம் என்று பார்க்க தேவை எங்களுக்கு முகவரி தந்தவர், எங்களுக்கு எங்களுடைய சமூகத்தின் ஒவ்வொரு தூண்கள் தான் இந்த மருத்துவர்களும் ஒவ்வொரு தூண்கள், இந்த மருத்துவர் சங்கமும் எங்களுக்கு ஒரு இது. ஏனென்றால் ரெண்டாயிரத்தி பதினேழுல நான் அர்ச்சுனா அளவுக்கு மிகப்பெரிய ஒரு இதை சந்திச்சு நான். இப்ப சந்திச்ச இடத்துல தான் எனக்கு தெரியும், எனக்கு அதுக்குள்ள அந்த போராட்டத்துக்குள்ள நியாயமான ஒரு இதை கண்டது. ஏனென்றா அது அதே சொப்யார் அதே ஒரு இதுதான் இங்கேயும் ஓடிக்கொண்டிருக்குது. அர்ச்சுனாவுக்கு அப்படியே ஒவ்வொரு ஒரு பிரச்சனையா வந்து கொண்டு இருக்குது. அப்ப வேற சிறைச்சாலை போடுறது இப்படியான விடயங்கள் போய் கொண்டிருக்குது. அப்ப எனக்கு ஆரம்பத்துல இந்த பிரச்சனையை சந்திக்க நான் வேலை செய்த இடத்துல இருந்த பணிப்பாளர் ஆஹ் என்னோட இதை உருவாக்கி கொண்டார். அப்ப അതിന്റെ முதற்கட்டமா போலீஸ் கேஸ், இதில் ஒரு போலீஸ் கேஸ் ஒரு கொஞ்சம் வந்துச்சு. ஆனா இந்த போலீஸ் கேஸ்கள் இதெல்லாம் எனக்கு சில தகவல்கள் வந்து அந்த போலீஸ் கேஸுக்குள்ளையும் சில விடயங்களை நான் எப்படி வெட்டி கொள்ளலாம் என்ற விடயங்களை நான் அறிஞ்சு கொண்டதால போலீஸ் கேஸ் வந்து அங்கால போக விடாத அளவுக்கு அதை தடுத்து கொண்டேன். அந்த இடங்கள்ல சில இடங்கள்ல நான் எந்த வழியில அதை தடுத்தேன் என்றதை கூட சில நேரம் சொல்லிடாம இருக்கலாம். ஆனால் அப்படி ஒரு விடயத்தை செய்திருக்கிறேன். அதுக்கு அடுத்ததாக அந்த போலீஸ் கேஸ் நீதிமன்றம் இப்படியா போக விடாம இந்த விடயங்களை தடுத்திருக்கேன். அதுக்கு பிறகு அவர் செய்த வேலை என்னென்றா ஆஹ் மனநலம் தொடர்பான ஒரு இதை கொண்டு வந்து போடுறது. அது அதை விட இதுக்கு அங்கால ஆஹ் இதையும் தாண்டி அங்கால போக ஆஹ் இப்ப இது ஒன்றை கொண்டு வர்றது, ஒரு உம் இது ஒன்றை லேபிள் ஒன்றை கொண்டு வந்து இவர்களை பயங்கரவாத இதுக்குள்ள கொண்டு போறது, இப்படியான வேலைகள் எல்லாம் இவர்களுக்கு செய்ய இவர்கள் செய்கின்ற ஆஹ் மிகவும் சாதுரியமான ஆஹ் ஒரு பொறிமுறைகள். அப்ப இந்த பொறிமுறைகள்ல இது முதலாம் முதலாவது பொறிமுறை நடந்து கொண்டிருக்கும் போது அதிகாரம் தொலைக்காட்சி அதிகாரம் நிகழ்வில், அதாவது கேபிட்டல் தொலைக்காட்சியின் அதிகார நிகழ்வில என்னுடைய ஆவணங்கள் முழுவதையும் கொண்டு சமர்ப்பித்தேன். ஏனென்றால் அர்ச்சனாவுக்கு அந்த நிலைமை உருவாக கூடாது என்பதற்காக அந்த இடத்தில் அந்த இப்படி நகர்வு இவர்கள் நகரக்கூடாது என்பதை முறியடிப்பதற்கான செயற்பாடை செய்தேன். அடுத்ததாக இவர்கள் இந்த நகர்வை செய்து கொண்டு போகின்றார்கள். இப்படி ஒவ்வொரு விடயத்திலையும் அவர்களுடைய நகர்வின் முரண் நகர்வை நான் சிந்தித்துக் கொண்டுதான் போகின்றேன். ஏனென்றால் நான் ஐந்து வருடத்துக்கு மேலாக அவர்களிடம் ஆவணங்களை பெற்றுக்கொள்கிறேன். அதே நேரம் இந்த அரச மருத்துவர் சங்கம், இந்த அரச மருத்துவர் சங்கம் என்பது என்னை பொறுத்தவரையில் நான் அந்த அரச மருத்துவர் சங்கம் மிகப்பெரிய ஒரு நல்ல ஊடகமாக, அதாவது முப்பது பக்கத்தில் அறிக்கைகளோடு முப்பது பக்க அறிக்கை இந்த அந்த குறித்த பணிப்பாளருக்கு எதிராக முப்பது பக்க அறிக்கையை சமர்ப்பித்திருக்கார்கள் குற்றச்சாட்டு. அந்த குற்றச்சாட்டு அறிக்கை அப்படியே அதிகாரம் தொலைக்கா அதிகாரம் நிகழ்வில், அதாவது கேபிட்டல் டிவியின் அதிகார நிகழ்வில் அப்படியே காண்பிக்கப்பட்டது. அவர் இப்படியான பல விடயங்கள் இருக்கின்றன. அது தொடர்பாக அவர்களுடைய சம்பவ இந்த விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறது. அந்த விசாரணை பின் கணக்குகளில் பதவிகள் பல இடங்களில் அந்த செல்வாக்குகள் எல்லாம் சரிந்திருக்கின்றது. இப்படியான ஒரு நிலைமை உருவாகி இருக்கின்ற விடயத்தில் பார்க்கும்போது இந்த அரச மருத்துவர் சங்கத்தை சில மருத்துவர்களும் சிலரும் இப்படியான ஒரு இதுக்குள்ள கொண்டே ஒரு லேபிளுக்குள்ள இடுறதிலையும் சில தவறுகள் இருக்கிறது. அதே நேரம் இந்த மருத்துவ சங்கத்தின் நல்ல செயற்பாடுகள் நிறைய இருக்கின்றது. மருத்துவ மாஃபியாவுக்கு எதிராக செயற்பட்டிருக்கிறார்கள், கிட்னி மாஃபியாவுக்கு எதிராக செயற்பட்டு டிரான்ஸ்பிளான்ட் யூனிட்டை உருவாக்கி இருக்கிறார்கள். டிரான்ஸ்பிளான்ட் இலவசமா செய்யறதுக்கு அமெரிக்காவில் டிரான்ஸ்பிளான்ட் சர்ஜன், அதாவது ஒரு பேராசிரியர் தவச்சேந்தன் வந்து செய்கிறார். இப்படி சமூகத்துக்கு மிகவும் வரவேற்கத்தக்க விடயங்கள், எங்களுக்கு தமிழ் இனத்துக்கு மிகவும் நல்ல விடயங்களை செய்து கொண்டிருப்பவர்கள் தான் இந்த மருத்துவர் சங்கத்தின் இப்பொழுது இருக்கின்ற இந்த வழியில் இவர்களும் தேவை. எம்முடைய சமூகத்தின் ஒரு நல்ல ஒரு தேவையானவர்கள், சமூகத்துக்கு முகவரி தந்த இவரும் தேவை. இதே வேளை இங்கே இந்த அர்ச்சுனாவின் விடயத்தில் களமிறங்கி இருக்கின்ற உம் சட்டத்தரணி இருபத்தி ரெண்டு பேர் இருக்கிறார்கள். இவர்கள் எந்த நோக்கத்தில் இறங்கிறார்கள் என்ற விடயத்தில் ஒரு இடைவெளி இருக்கின்றது. அதாவது அரசியலாளருக்கு போட்டியான ஒரு விடயத்துக்காக இறங்கினார்களா என்று கேட்கும் போது அங்கேயும் ஒரு பெரிய இது ஒன்று இருக்குது. அப்ப இதுக்காகத்தான் இறங்கினார்களா? இங்கே இங்க வந்து என்ன தனிப்பட்ட ஈகோக்கள் எல்லோரும் விட வேண்டிய தேவை இருக்கின்றது. ஏனென்றால் இவர்களிலும் நல்ல தேசிய உணர்வு இருக்கின்றார்கள். இவர்களும் எமது சமூகத்துக்கு தேவையானவர்கள். இவர்கள் நாளை எமது சிறையில் வாடுகின்ற அதாவது எத்தனையோ எவ்வளவு விஷயங்கள் இருக்கின்றன. அதாவது அரசியல் கைதிகள் என்கின்றவர்களின் பக்கத்தில் இந்த அளவுக்கு ஒரு செறிவான ஒரு பாய்ச்சலை செய்கின்றவர்கள் அந்த இடத்தில் செய்தால் எவ்வளவு பெரிய ஒரு நன்மையை உருவாக்குவார்கள். எமது சமூகத்தின் ஒரு லேபிளை இவர்கள் எடுத்துக்கொள்வினோம் எங்களுடைய சமூகத்துக்கு மிகவும் ஒரு காத்திரமான பணி செய்ததாக இருக்கும். அப்ப இவர்கள் வந்து இப்படியான விடயத்தை இப்படியான விடயத்தை செய்யணும். அதே நேரம் இங்க எங்களுடைய காணிகள் விடயங்கள் தொடர்பாக, காணி சுயேற்பு இந்த விடயங்கள் தொடர்பாகவும் இவர்கள் ஒரு காத்திரமான பங்களிப்பை செய்து கொண்டால் அவர்கள் வந்து எங்களுடைய சமூகத்தின் எதிர்காலத்தில் நல்ல ஒரு உன்னதமானவர்களாக போற்றப்படுவார்கள். அப்படி இந்த விடயல் சம்பந்தப்படுபவர்கள் அனைவரும் எங்களுடைய சமூகத்துக்கு நன்மை செய்பவர்களாக மாற வேண்டும். அதாவது இந்த சமூகத்தில், அதாவது நாங்கள் ஒரு காலத்தில் எங்களுக்கு தொடர்ந்து நாங்கள் ஒரு ஒவ்வொருவர் மீதும் துரோகி பட்டங்களையும் துரோகிகள் என்ற இதையும் சுமத்தி கொண்டிருக்கிறது கூடாது. நாங்கள் ஆனந்தபுரத்திலிருந்து, முள்ளிவாய்க்காலிலிருந்து, கொழும்பிலிருந்து ஜெனிவா வரை எத்தனையோ பேரை சந்தித்தோம். எத்தனையோ பேர் இந்த சம்பவங்களுக்குள் துரோகங்களும் துயரங்களும் இருக்கின்றன. இதற்கிடையில் எத்தனையோ நல்ல மருத்துவர்கள், அதாவது உதாரணமாக வரதராஜன் போன்ற அருமையான மருத்துவர்கள், தம்முடைய உள்ளுணர்வு கடமையாற்றியவர்கள். அந்த வரதராஜன் மருத்துவர் வரதராஜன் என்பவர் மிகவும் உன்னதமான ஒரு மருத்துவர். இவர் போன்ற அநேக மருத்துவர்கள் இருப்பார்கள், இருந்து கொண்டிருப்பார்கள். இவர்கள் எல்லாம் தாங்கள் அப்படி ஒரு நல்ல ஒரு உன்னதமானவர்களாக மாறினால் எங்களுடைய சமூகம் மிகவும் நல்ல ஒரு நோக்கத்துல போகும். அப்படியான ஒரு திசையில் போகும்போது எந்த ஒரு சத்தமும் கேட்காது, கத்தியும் இல்லை, யுத்தமும் இல்லை, எதுவும் இல்லாத ஒரு நல்ல சூழல் உருவாகும். இந்த அதிகாரிகள் இவர்கள் எல்லோரும் அந்த மிலேச்சத்தை எல்லாவற்றையும் கைவிட்டால் எந்த ஒரு ஆயுதங்களும் பேச வேண்டிய தேவையும் உருவாகும். எதிர்காலத்தில் எந்த ஒரு வன்முறையும் இல்லாத ஒரு அமைதியான ஒரு எங்கள் தேசம் அமைதியாக நல்ல ஒரு வளர்ச்சியை காணக்கூடிய ஒரு சிங்கப்பூரை விட நாங்கள் வளர்வதற்கான ஒரு இதை உருவாக்கலாம். ஆகவே இந்த இடத்துல எங்களுடையவர்கள் இப்படியே இந்த முகவரியை கெடுக்க ஆசைப்படைக்க இன்னும் ஒரு பக்கத்துல ஏதோ ஒரு சம்பவங்கள் தொடர்ச்சியாக நடக்க போற ஒரு இது வரலாம். அப்ப இப்படி ஒரு விடயம் இந்த இந்த கட்டத்துக்குள்ள இருந்து இந்த ரவுண்டுக்குள்ள இருந்து அடுத்த ரவுண்டுக்குள்ள போய் நிக்கிறீனம்ன்றதான் நீங்க இருக்கிற பெரிய விஷயம். பேர் இப்ப இந்த விடயத்துக்குள்ள உருள்ற தலைகள் எப்படி உருளப் போகின்றன என்றதுதான் நீங்க இருக்கிற பெரிய கேள்வி. ஆகவே இந்த இடத்துல எங்களுடைய தமிழினம் என்றதை நான் பெரிது நீ நீ பெரிதுன்றதை விட நாடு பெரிதுன்ற விடயத்தை இவர்கள் யோசிப்பார்களா இருந்தால் இந்த விடயத்துக்கூடாக நாம் மிகப்பெரிய ஒரு உண்மையை கட்டியெழுப்பி நாம் எமக்கான ஒரு நல்ல ஒரு எதிர்காலத்தை கட்டியெழுப்பலாம். அதற்கான தேவைதான் இப்பொழுது கனிந்து விட்டது. இந்த விடயத்தில் மற்றும் இப்பொழுது பார்க்கும்போது அநேகமான வைத்தியசாலைகளில், அதாவது தனியார் வைத்தியசாலைகளில் கூட சத்திர சிகிச்சைகளுக்கு தினம் கொடுப்பதற்கு கூட நன்கு யோசிக்கின்றார்கள். மக்களிடமிருந்து தாம் ஒரு இதை பெறுவ ஒரு காழ்ப்புணர்வை பெற்றுவிட்டோமே என்ற ஒரு நிலைமை இருக்கிறது. மற்றது தனியார் வைத்தியசாலைகளின் போக்குகளில் மாற்றங்கள் உருவாகி கொண்டிருக்கின்றன. இன்னும் இன்னும் அந்த மாற்றங்கள் நன்றே அமையும், இன்னும் இன்னும் அமையும். ஏனென்றால் நாம் பொறுப்புகளில் இருந்து விலகி ஓடலால் விளைவுகள் தேடியே வரும். அப்படியான ஒரு நிலைமையில் எப்படியோ காலத்தின் தேவையை அறிந்து இவர்கள் காலத்தின் கட்டாயத்தில் எப்படியோ ஒரு இதுக்குள்ள வந்துதான் ஆகணும் என்ற ஒரு நிலைமைக்கு இப்ப வந்துட்டீனாம். அப்ப எங்களுக்கு இப்ப இருக்கிற சூழல் மிகவும் ஒரு நல்ல இதாக இருக்கிறது. இதில் எத்தனையோ மருத்துவர்கள் நல்ல ஒரு தங்களுடைய நல்லெண்ண சமிக்கைகளை காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். எத்தனையோ மருத்துவர்கள் முன் வந்து இந்த அர்ச்சுனாவின் விடயத்தில நல்ல ஒரு இதுக்குள்ள வர்றினாம். ஆகவே இந்த இது இன்னும் இன்னும் நல்ல ஒரு சூழலை உருவாக்கி நாங்கள் ஒரு நாங்கள் இப்படியே ஒரு நல்ல ஒரு எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு நாங்கள் ஒரு காலத்தை நாங்கள் நல்ல ஒரு இதாக இருந்திருக்கிறோம். அப்படியான ஒரு சூழலுக்குள்ள திருப்பி நாங்கள் கூட உருவாகி கொண்டிருக்கிறது. ஆகவே நாங்கள் ஒரு நல்ல நல்ல ஒரு எதிர்காலத்தை நாங்கள் உருவாக்கி கொள்றதுக்கு இந்த இடத்துல எல்லாரும் சிந்திக்க வேண்டிய நேரம், சிந்திக்கவும் சிந்தித்துத்தான் ஆக வேண்டிய நேரம். ஆகவே சிந்தித்துக் கொள்வார்கள். நன்றி.
மிக்க நன்றி டாக்டர் நாதன் அவர்களுக்கு. மிக சிரமத்துக்கு மத்தியிலும் மிக முக்கியமான ஆழமான கருத்து பகிர்வுகளை நீங்கள் பதிவு செய்திருந்தீர்கள். தொடராக நேயர்களை நாங்கள் தொடர்ந்தும் இது தொடர்பாக பல்வேறுபட்ட விடயங்களை நாள்தோறும் பேச இருக்கிறோம். அதுவரை இணைந்திருங்கள். மூலம் நாளை அல்லது நாளை மறுதினம் மூலம் ஒரு காணொலியுடன் சந்திப்போம். நன்றி டாக்டர், நன்றி.